தாய்மார்களே, பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தும் நாம் சாலையிலே வந்து ஆசிரிய முதல்வர் உங்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்தை தருவதிலும் தன்மான தலைவர், தமிழ் தலைவர், தமிழகத்தின் முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டு இருந்தாலும் சரி, காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி பெண்களுக்காகவும் இந்த தமிழகத்தினுடைய வளர்ச்சி தமிழ்நாடு என்ற வார்த்தையையே பட்ஜெட்டிலே கொண்டு வரவில்லை. இத்தனை ஆண்டுகாலம் பட்ஜெட்டை வாசிக்கும் பொழுது திருக்குறளை வாசித்து தமிழகத்தை எந்த அளவு வஞ்சித்திருக்கிறது என்பது மக்கள் மன்றத்திலே தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதல்வர் அவர்கள் கழக தலைவர் தளபதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. அம்மா நிர்மலா அம்மா, நிர்மலா அம்மா, நிதி எங்கம்மா, நிதி எங்கம்மா, நிதி எங்கம்மா, நிதி எங்கம்மா? நாட்டை புறக்கணிப்பதற்கு எதிரான ஆர்ப்பாட்டம், எதிரான ஆர்ப்பாட்டம், மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, கோடி கோடியாய் வரி வாங்கி, கோடி கோடியாய் வரி வாங்கி,
கோடி கோடியாய் வரி வாங்கி
நிதி ஏன் தரவில்லை?
நிதி ஏன் தரவில்லை?
எங்களுக்கு ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ் மக்களை ஏமாற்றாதே,
தமிழ் மக்களை ஏமாற்றாதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ் நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி.
பேரிடர் நிதி இன்னும் வரல, காணவில்லை, காணவில்லை, ஐந்து வருடமா காணவில்லை. எய்ட்ஸ் என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, மெட்ரோ நிதி என்ன ஆச்சு? எங்கே போச்சு? எங்கே போச்சு? எங்கே போச்சு? எங்கே போச்சு? எங்க வரி வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை இனியும் வஞ்சிக்காதே. வரி என்றால் சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு, தன்மானம் உள்ள தமிழ்நாடு, தன்மானம். கேடு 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 கேடு. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டு மக்களுக்கு ஊட்டாதே.
டெல்லியில் வடையை சுட்டு சுட்டு
டெல்லியில் வடையை சுட்டு சுட்டு
தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்காதே.
தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்காதே.
அல்வா வேண்டாம், அல்வா வேண்டாம்,
அல்வா வேண்டாம், அல்வா வேண்டாம்,
வடை வேண்டாம், வடை வேண்டாம்,
வடை வேண்டாம், வடை வேண்டாம்,
நிதி வேண்டும், நிதி வேண்டும்,
நிதி வேண்டும், நிதி வேண்டும்.
நிதியை ஜீரோ என்று கொடுப்பீர்களா?
நிதியை ஜீரோ என்று கொடுப்பீர்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்க.
கழக முன்னோடிகளுக்கும் அதே போல தாய்மார்களுக்கும் தெரிந்திருக்கும்.
நம்மை இந்த அளவிற்கு ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கின்ற அளவிற்கு.
Yeah.